ஹாய், இன்றைக்கி இந்த ஓல்ட் மெட்டல் பேங்கில் யூஸ் பண்ணி சூப்பரான ஆரம் ரியல் ஃப்ளவர்ஸை யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் பண்ணுறதுக்கு பூக்கட்டை தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஜஸ்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேங்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு எண்டில் பூக்கட்டுற த்ரெட்டை வச்சு ரெண்டு டைம் நல்லா டைட்டாக நாட் போட்டு எடுத்துக்கோங்க. மல்லிப்பூ எடுத்துருக்கிறேன் நான் இன்றைக்கி. நீங்கள் எந்த பூவை வச்சுனாலும் இந்த ஆரத்தை ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சாம்பிளுக்கு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் நீல காம்பாக இருக்கக்கூடிய பூக்களை வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ பூவை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அதோட காம்பில் வந்து ரெண்டு டைம் நல்லா டைட்டாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா அந்த ஃபஸ்ட்டு வச்சுருக்கிற அந்த மல்லிப்பூவை டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த காம்பில் வந்து அடுத்த பூவோட தலை வர மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு டைம் நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. லைனை வந்து அப்படியே அந்த வலையில் சுற்றி வர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந் அப்போ தான் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சென்டரில் ரோஸ் ஏதாச்சும் வச்சு நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி வேறு ஏதாச்சும் கலர் ஃப்ளவர்ஸை வச்சு கூட நீங்கள் வேரியேஷன்ஸ் காட்டலாம். ஸோ எந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வேணால் கூட இந்த ஆரத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் மல்லிப்பூ மட்டும் வச்சு பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ எண்டில் பார்த்தீங்கன்னா பூக்கட்டை தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம நாட் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரியே நாட் போட்டு நல்லா டைட்டாக பிடிக்கிற வரைக்கும் நாட் போட்டு முடிச்சுட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய த்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த ஆரம் பண்ணுறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். பூக்கட்டை தெரியாதவங்க கூட ஈஸியாக வந்து மேக் பண்ணிடலாம். எந்த ஹேர் ஸ்டைலுக்கு வேணாலும் இந்த ஆரத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் ஓல்ட் மெட்டல் பேங்கிள்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பூ வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கட்டி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணி இந்த ஆரத்தை வச்சு காட்டுறேன். ஸோ நீங்கள் இதை வந்து தலை பின்னி கூட வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு ஹேர் பின் வேணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பெண்ட் பண் பண்ணிட்டிங்கன்னா அது அப்படியே வந்து நின்றுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய்.